அனைவருக்கும் வணக்கம். நம்ம Thelivom சேனலை பார்த்து பயன்பெறுகிற, வாழ்வு பெறுகிற, நலமடைகிற உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். கடந்த சில வாரங்களாக குடியினால், போதையினால் எவ்வாறு அந்த மூளையினுடைய செயல்பாடுகள் பாதிக்கப்பட்டு, நரம்பு மண்டலங்கள் எல்லாம் பாதிக்கப்பட்டு, அலுசினேஷன், அதாவது மன பிரம்மை, மன மாயை என்ற அந்த தோற்றத்தில் நோயில் சிக்கி தவிக்கிற உண்மைகளை பற்றி பேசி வருகிறோம். அது மட்டுமல்ல, இந்த ஹலுசினேஷன் மாய தோற்றத்திலிருந்து எவ்வாறு விடுபட முடியும் என்பதையும் நாம் பேசி வருகிறோம். கடந்த வாரங்களில் நாம் பேசியது அலுசினேஷனுடைய வகைகள், அந்த விஷுவல் ஹலுசினேஷன் அதாவது பார்வை, ஆடிட்டரி ஹலுசினேஷன் கேட்பதால் ஏற்படுகிற அந்த விளைவு, ஆல்ஃபேக்டரி ஹலுசினேஷன் நுகரும் தன்மையினால் அதனுடைய சிதைவுகளை பற்றி பார்த்தோம். அடுத்து நான்காவதாக கஸ்டேட்டரி ஹலுசினேஷன், அதாவது சுவை புலன் பாதிக்கப்பட்டு ஏற்படுகிற விளைவுகள். ஐந்தாவதாக டாக்டைல் ஹலுசினேஷன், அதாவது தொடு உணர்வால் புலன்களால் பாதிக்கப்பட்டு எவ்வாறு அவர் துன்பப்படுவார் என்பதை பற்றி பேசினோம். ஆக அந்த மூளையினுடைய பாதிப்பு ஒருவருடைய புலன்களெல்லாம் பாதித்து எப்படி அவரை நிலைகுலைய செய்கிறது, சின்னாபின்னமாக்குகிறது. அது மட்டுமல்ல, அவரை பைத்திய நிலைக்கு கொண்டு செல்கிறது. இந்த பைத்திய நிலையில் ஒரு குடி நோயாளி, போதையை பயன்படுத்துகிறவர், நீண்ட காலமாக குடிப்பவர், அளவுக்கு அதிகமாக குடிப்பவர், இடைவிடாது குடிப்பவர், இவரெல்லாம் பாதிக்கப்பட்டு அந்த வாழ்வின் இறுதியான தற்கொலைக்கு கூட அவர் முயற்சி செய்வார். அவ்வாறு தற்கொலைக்கு முயற்சி செய்வது அவருக்கே தெரியாது, எல்லாம் ஒரு கனவு போல நடந்து முடிந்துவிடும். அவ்வளவு கொடூரமானது இந்த அலுசினேஷனுடைய விளைவுகள்.
இதை பற்றி பேசினோம். இப்பொழுது இந்த அலுசினேஷனால் கஷ்டப்படுகிற துன்பப்படுகிற ஒரு குடிக்கின்ற நபர், அவரை மருத்துவ ரீதியாக குடிநோயாளி என்று அழைக்கிறார்கள். ஏன் நோயாளி என்று அழைக்கிறார்கள்? எவ்வாறு ஒரு நோய் என்பது ஒரு முறை வருகிறது, அவர் மருத்துவரை அருகி மாத்திரை சாப்பிடுகிறார், மருத்துவம் எடுத்துக்கொள்கிறார், உடல் சரியாகிறது. சில காலங்களுக்கு பிறகு மீண்டும் அவர் நோய்வாய்ப்படுகிறார், அதே நோய் வருகிறது, மீண்டும் மருத்துவரை நாடுகிறார். இப்படி அவர் தன்னுடைய உடலை சீராக வைத்துக் கொள்கிறார் ஒன்று. இரண்டாவது, அப்படியே சீராக வைத்திருந்தாலும் ஒரு கட்டத்தில் அவர் மீண்டும் அந்த நோய்க்கு உள்ளாகிறார். குறிப்பாக காய்ச்சலோ தலைவலியோ உடல் வலியோ வயிற்றுப்போக்கோ எந்த நோயாக இருக்கலாம். ஒரு முறை வந்தால் வாழ்க்கையில் அந்த நோய் வரவே கூடாது என்றெல்லாம் இல்லை. நான் வாழ்கின்ற சூழல் அப்படி. ஆனால் ஒவ்வொரு முறையும் காய்ச்சலோ தலைவலியோ அல்லது கைவலியோ உடல் வலியோ வயிற்றுப்போக்கோ கண்வலியோ காது வலியோ ஏற்படுகிற பொழுது உடனடியாக என்ன செய்கிறோம்? நாம் ஒரு மருத்துவரை அணுகிறோம், உரிய சிகிச்சை சிகிச்சையை மருத்துவத்தை பெறுகிறோம். இதே போலதான் இன்று பல கட்ட ஆராய்ச்சிக்கு பிறகு குடி என்பது வெறும் ஒரு வெறி மட்டுமல்ல, குடி என்பது ஒரு நோய். இந்த நோய் ஒருவருக்கு வந்தால் அது அவரை நிவர்த்தி செய்து கொண்டு வரலாம். ஆனால் இந்த நோயை உள்ளவர் அவரை பராமரித்துக் கொள்ளாமல் இருந்தால் மீண்டும் இந்த நோய் அவருக்கு வருவதற்கு எல்லா வாய்ப்புகளும் இருக்கிறது. எனவே இந்த நோயை குடி நோய் என்று அழைக்கிறார்கள். இந்த ஒரு புரிதலானது ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்பு பரவலாக இல்லை. ஆனால் இன்று மருத்துவ ரீதியாக எல்லா நிலையிலும் ஆராய்ச்சிக்கு பிறகு இது ஒரு நோய், இந்த நோயை எதிர்கொள்ள வேண்டும், அதுவும் சரியான முறையில் எதிர்கொள்ள வேண்டும், அது மனநல மருத்துவரை நாம் சந்திக்க வேண்டும், அவருடைய ஆலோசனையையும் ஒவ்வொரு உடலுக்கு தேவைப்படுகிற அந்த மருத்துவத்தை மேற்கொள்ள வேண்டும் என்பதைத்தான் இது நமக்கு சுட்டி காண்பிக்கிறது. என்பதே அன்பர்களே, தோழர்களே, இந்த குடிநோய் உள்ளவர்கள் பயப்பட வேண்டாம், தாமதிக்க வேண்டாம். ஆனால் ஒன்று, அதாவது இந்த நோய் உள்ளவர்கள் இந்த நோய் எனக்கு இருக்கிறது என்று ஏற்றுக்கொள்ளவே மாட்டார்கள்.
எனக்கு ஒன்று கிடையாது, நான் எவ்வளவு குடித்தாலும் எவ்வளவு போதை எடுத்துக்கொண்டாலும் அதனால் எனக்கு பிரச்சனை இல்லை என்று சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். ஆனால் உண்மை அதுவல்ல. அவர் கொடுக்கின்ற அந்த தொல்லைகளும் கொடூரங்களும் அவர் வாழுகின்ற அந்த வீட்டிற்கு தெரியும், அவருக்கு பெற்றோருக்கு தெரியும், மனைவிக்கு தெரியும், பிள்ளைகளுக்கு தெரியும். எவ்வாறு அவர் அவர்களையெல்லாம் சங்கடப்படுத்துகிறார், கஷ்டப்படுத்துகிறார் என்று அவர்களுக்கு தெரியும். ஆனால் போதையை பயன்படுத்துகின்ற அந்த குடிநோய் இருக்கிற அந்த நபருக்கு அவர் கஷ்டப்படுகிறார், துன்பப்படுகிறார் என்று அவரால் ஏற்றுக்கொள்ள முடியாது. எனவேதான் சொல்வார், நான் நலமாக இருக்கிறேன், எனக்கு பிரச்சனை இல்லை, நான் அளவாதான் குடிப்பேன் என்றெல்லாம் தன்னையே நியாயப்படுத்திக் கொள்வார். ஆக ஒன்று நியாயப்படுத்துதல், இரண்டாவது இல்லவே இல்லை, நான் எப்போது ஒரு முறை தான் இருப்பேன் என்றெல்லாம் சொல்லி தன்னையே நியாயப்படுத்துவதோடு மறுதளிக்கும் செய்வார், உண்மையை ஏற்றுக்கொள்ள மாட்டார். இப்படி இந்த இரண்டு குணங்களும் அவரிடம் அதிகமாக இருக்கும். எந்த ஒரு குடிநோயாளியை போதை நோயாளி எடுத்துக்கொண்டாலும் அவர் ஒரு குடி நோயாளி. அந்த நோய்க்குரிய இரு தன்மைகள், ஒன்று அவரையே நியாயப்படுத்தி நீதிமான் போல தன்னை காட்டிக் கொள்வது, பேசுவது. இரண்டாவது உண்மைக்கு உண்மையை ஏற்றுக்கொள்ளாமல் அதை மறுதளிப்பது, மறுத்தல், டினாயல். ஒன்று அதை நியாயப்படுத்தி பார்ப்பது, ஜஸ்டிஃபிகேஷன். அப்படிலாம் கிடையாது, நான் தெளிவா இருக்கிறேன், என்னால் யாருக்கும் எந்த கஷ்டமும் கிடையாது என்று தன்னையே நியாயப்படுத்துவது. இரண்டாவது டினாயல், மறுதளிப்பது. நான் இல்லவே இல்லை, கொஞ்சோண்டு தான் சாப்பிடுவேன், கொஞ்சமாக தான் எடுப்பேன், அளவோடு தான் இருப்பேன், என்னால் யாருக்கும் எந்த தொந்தரவு விடாது என்று மறுதளிப்பார். எனவே எனவே காரணம் அவருக்கு இருப்பது ஒரு நோய். தனக்கு ஒரு நோய் இருப்பதை அவரால் ஏற்றுக்கொள்ள முடியாது, ஏற்றுக்கொள்ளவும் மாட்டார். ஆனால் முயற்சி செய்து அவருக்கு புரிய வைப்பது அவரை சார்ந்து வாழுகின்ற அந்த பெற்றோருடைய மனைவி பிள்ளைகளின் கடமையாகும். அவரை ஒரு மனநல மருத்துவரிடம் அழைத்து சென்று உரிய தகுந்த சிகிச்சை மேற்கொண்டால் அவரை இயல்பான ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு கொண்டு வர முடியும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.